வணக்கம் ஆஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் எப்போதும் போல இறைவணக்கத்தை கூறி இந்த வீடியோ தொடங்குவோம் வக்கரதுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இன்னைக்கு ஒரு புது டாப்பிக்கோடு உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் பொற்காலமாய் மாறப்போகும் ராசிகள் பன்னிரெண்டு ராசிகளில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை வந்து அந்தந்த நேரமும் காலமும் கூடி வரும்போது தான் மாறுது நம்ம என்ன தான் எஃபர்ட் எடுத்தால் கூட எவ்வளவுதான் முயற்சி எடுத்தா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்னு சொல்லுவாங்க அந்த வகையில் இந்த வரக்கூடிய காலகட்டங்கள் இந்த ஆண்டில் எந்தெந்த ராசிக்கு கோல்டன் பீரியட் கோல்டன் எரா அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் இது அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம் அதில் முதலாவதாக வரக்கூடியது இப்போ குரு பயிற்சியானது மே ஒன்றாம் தேதி வரக்கூடிய ஆங்கில தேதி மே ஒன்றாம் தேதி மேஷ ராசியில் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திற்கு குரு பகவான் பெயர்கிறார் இந்த பயிற்சியின் மூலியமாக பொற்காலம் பெறும் ராசிகள் குரு பார்வையினால் பொற்காலம் பெறக்கூடிய ராசிகள் சிம்பிள் குரு பகவானுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு இப்ப இந்த ஐந்தாம் பார்வை என்பது கன்னி ராசிக்கும் ஏழாம் பார்வை என்பது விருச்சிக ராசிக்கும் ஒன்பதாம் பார்வை என்பது மகர ராசிக்கும் விழுகிறது எப்பொழுது மே ஒன்றாம் தேதியிலேருந்து இப்ப இந்த மூன்று ராசிகள் கன்னி விருச்சிகம் மகரம் இதில் மேக்சிமம் அடி வாங்கின ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் மற்றும் மகரம் கன்னிராசி ஓரளவுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதை சமாளித்து செல்லக்கூடிய ராசி இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ என்ன நடக்குது இனிமேல் என்ன நடக்கப் போகுது என்ன செய்யணும் இதை பற்றி பேசுவோம் இதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் கன்னி விருச்சிகம் மகரத்துக்கு இது வரைக்கும் என்ன நடக்குது இனிமேல் என்ன நடக்கப் போகுது நாம் எதை செஞ்சு இதை மாற்றிக்கணுங்கிறத மட்டும் பேசுவோம் முதலாவதாக வரக்கூடியது கன்னிராசி இந்த கன்னிராசி வந்து காலபுருஷனுடைய ஆறாம் வீடு குரு பகவானுக்கு ஆகாத ஒரு வீடு புதனுக்கும் பகை வீடு உங்கள் ராசிநாதன புதனுக்கு குரு பகை வீடு இருந்தாலும் கூட குரு ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு பாசிட்டிவான பிளானட் அதாவது முழு சுப கிரகம் தெரிஞ்சும் கூட தெரியாமையும் கூட சுபபலங்களை மட்டும் தர கடமைப்பட்டவர் குரு பகவான் சமசப்தம பார்வை ஏழாம் பார்வை என்பது எல்லா கிரகத்துக்கும் இருக்குது அப்போ அஞ்சும் ஒன்பது பார்வைகள் குரு பகவானுக்கு ஒரு ஸ்பெஷல் பார்வைன்னு சொல்லலாம் அந்த வகையில் குரு பகவான் இப்போது அஞ்சாம் பார்வையாக கன்னிராசியான உங்கள் ராசியை பார்க்கிறாருன்னு வச்சுக்கோங்க இந்த ஐந்தாம் பார்வையால் குரு பகவான் என்னெல்லாம் கொண்டு வர போகிறார் அதுங்கிறத அடுத்தது பார்ப்போம் முதல்ல இப்போ என்ன உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு கடன் சுமையானது அதிகரித்திருக்கும் இருக்கும் அதிகமாகும் இந்த கடந்த ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள பணத்தட்டுப்பாடு என்பது அதிகரித்திருக்கும் அடுத்தபடியாக பணத்தட்டுப்பாடு கட்டுப்படுத்தி அடுத்தபடியாக கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த காரியத்தை எடுத்தாலும் தடைகள் வந்து அதிகரித்திருக்கும் தடைகள் தாமதங்கள் அதே மாதிரி முன்னோர்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு முன்னோர்கள் உங்களை விட்டு பிரிந்திருப்பார்கள் இந்த மாதிரியான சம்பவங்கள் கடந்த ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கும் இதற்கெல்லாம் மேலே எவ்வளவு முயற்சி நீங்கள் பண்ணினாலும் நல்ல கல்வி அழகு பணம் படிப்பு இருந்தாலும் கூட திருமணம் என்பது அமையாமல் உங்களை அலைய வைக்கும் கடைசியாக ஒன்றுலேருந்து இரண்டு முதல் கன்னிராசினியர்களுக்கு இந்த ஆண்டுகளுக்கு ஒன்றுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள லாஸ்ட் டூ இயர்ஸாக இப்போ நாம் சொன்ன எல்லாமே நடந்திருக்கும் இது எல்லாத்துக்கும் மேலே புத்திரர்களினால் பிரச்சனை குழந்தைகளினால் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் குறைபாடு அவர்களை படிக்க வைக்க முடியாமல் பணப்பட்டுப்பாடாக பிரச்சனையில் அலைவது நினச்ச ஸ்கூலில் அட்மிஷன் வாங்க முடியாமல் தவிப்பது மனதில் இயக்கப்படுவது இது ஒரு பக்கம் அடுத்தபடியாக கன்னிராசிக்காரர்களானவங்களுக்கு கேது பகவானால் உடலில் உபாதைகள் நிறைய இருக்கு உடல் உபாதைகள் சொல்லிக்கொள்ள முடியாத அளவிற்கு புதுசு புதுசா மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்கும் இதுதான் கடந்த இரண்டு ஆண்டு ஆண்டுகளில் அதிகமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நடந்திருக்கும் அப்படிப்பட்ட இந்த நிலையிலும் கூட இப்போ அடுத்தது என்ன நடக்க போகுது கன்னிராசிக்காரர்களுக்கு குருவுடைய பார்வை கிடைத்தவுடன் உங்களுடைய எதிரியாகவே இருந்தாலும் கூட குரு பகவான் நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவராவார் அப்படிங்கிற அடிப்படையில் புத்திரபாக்கியம் பெறக்கூடும் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு பாக்கியம் என்பது உருவாகும் அடுத்தபடியாக தனகாரகன் குரு பகவான் அவருடைய சிறப்பு ஐந்தாம் பார்வை உங்கள் மீது வருவதனால எவ்வளோ பண கஷ்டம் பண முடக்கம் இதுலேருந்து ரிலீஸ் ஆகி வெளில வருவீங்க இந்த பணத்தினால ஆனவங்க இந்த பணத்தை வந்து கொடுத்த பணம் வரல நம்மளால் இன்னொருத்தருக்கு பணம் கொடுக்க முடியலங்குற லாக்குக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த பண பிரச்சனையிலேருந்து வெளில வருவீங்க அதே மாதிரி குரு பகவானுடைய ஐந்து சிறப்பு பார்வையால் பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியில் வரப்போறீங்க பொற்காலமாய் உங்கள் வாழ்க்கை பணம் விஷயத்தில் மாறப்போகுது புத்திரர்கள் விஷயத்தில் மாறப்போகுது அதற்கு அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசியில் விழும்பொழுது உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது குருவுடன் இணையும் பொழுது கேட யோகம் என்பது பிறக்கும் ஞானம் நல்ல கல்வி நல்ல எண்ணங்கள் நல்ல குருமார்களுடைய சந்திப்பு நல்ல தெய்வ தரிசனங்கள் இதெல்லாம் கிடைக்கும் இப்போ நீங்கள் என்ன வரீங்க ஒரு பாசிட்டிவ் சர்க்கிள்குள்ளே வரீங்க உங்களை அறியாமல் உங்களுக்கு உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்க போகிறது இதெல்லாம் நடக்கப் போகுது இத்தனை நல்ல விஷயங்களும் பொற்காலமாய் உங்கள் வாழ்க்கையில் பணம் குழந்தை விஷயம் ஞானம் நல்ல எண்ணங்கள் முன்னேற்றம் கல்வி நல்ல வேலை வாய்ப்புகள் அத்துணையும் கிடைக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக கோல்டன் பீரியடாக மாறப்போகுது இதை மாறுவதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல குழப்பத்திலேருந்து வெளில வேண்டும் தேவையில்லாத மனக்குழப்பங்கள் தேவையில்லாத எண்ணங்கள் தேவையில்லாத சிந்தனைகள் எல்லாத்துக்கும் மேல தேவையில்லாத நட்பு கண்ணீராசி அப்படின்னு சொன்னாலே நட்புனால அசிங்கப்படக்கூடிய அவமானப்படக்கூடிய யோகம் பிறவியில உங்களுக்கு வந்துடும் நண்பனால ஏமாத்தப்படக்கூடிய யோகம் ஆட்டோமேட்டிக்கா வரும் நீங்கள் நல்லவராக இருந்து உங்க நண்பனும் நல்லவராகவே இருந்தாலும் கூட உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கும் உங்கள் நண்பன் எதிரியாக மாறுவார் நண்பன் செந்தனலும் நீர்போல் தெரியும் அது மாதிரி உங்கள் நண்பனும் பகை போல் தெரிவார் சில நாட்களில் இது நடந்தே தீரும் இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும் பாதிப்புகள் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே விஷயந்தான் குரு பகவான் அவரை பிரார்த்தனை செய்யணும் தட்சிணாமூர்த்தியை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நவகிரகத்தில் போய் பிரார்த்தனை செஞ்சு உங்களால் முடிந்த கல்வி சார்ந்த தர்மங்களை செய்ய வேண்டும் யாருக்காவது படிப்புக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்குறதோ ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதோ இதெல்லாம் நீங்கள் செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் சஸ்டைனபிள் குரோத் வந்து வரும் அடுத்தபடியாக விருச்சிகராசி குரு பகவானுடைய சமசப்தம பார்வை விருச்சிகராசியின் மீது விழுவதனால் விருச்சிகராசி குரு பகவானுடைய ஏழாம் பார்வை சமசப்தம பார்வை ராசியின் மேல் எழுதுவதனால் இதுவரைக்கும் ராசிக்கு என்ன நடந்ததுங்கிற புல்லட் பாயிண்ட்ஸில் பார்ப்போம் ராசி எடுத்திங்கன்னா முதல் விஷயமா விருச்சிக ராசிக்கு மனதில் சொல்ல முடியாத காயங்களும் தழும்புகளும் இருக்கும் இது இயற்கையிலே இருக்கும் சந்திரன் நீச்சம் பெறுவதனால் மனம் என்பது சந்திரன் மைண்டு அவர் நீச்சம் பெறும் பொழுது இயற்கையிலேயே உங்களுக்கு பாவத்துவம் பெறக்கூடிய மனம் இருக்கும் பாவத்துவம்னா காரண காரியமே இல்லாம மனசு சங்கடப்படும் அதுதான் விருச்சிகத்துடைய அடிப்படை குறிக்கோள் உங்களுக்கு ஒரு விஷயம் தான் மனசு சங்கட பண்ணணும்னு இல்லை விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி சேரில் ஓரமா உட்கார வச்சா கூட பத்து வருஷம் ஆனாலும் மனசுக்குள்ள சங்கடப்பட்டு இருக்கக்கூடிய பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு இருக்கு எந்த பிரச்சனையும் நடக்கலைன்னா கூட இது ஒரு முதல் டிராபேக் இரண்டாவது கடந்த ஒரு ஒரு பத்து வருஷமாகவே விருச்சிக ராசிக்கு டைம் சரியாக இல்லை ஏழரசனி முடிஞ்சும் கூட ஃபுல் ரெக்கவரி இல்லை சில ராசி என்பர்கள் அறுபது முதல் எழுபது சதவீதம் ரெக்கவரி ஆகி வந்தாலும் கூட முழு ரெக்கவரி இல்லை இது ஒன்று இப்போ ராசிக்கு என்னென்னா முக்கியமாக இந்த உறவுகள் அதாவது இந்த காதலிச்சு ஒரு தலை காதல் இல்லை ரெண்டு தலை காதல் கூட பிரிஞ்சு போய் அதில் கூட மனசில் அழையக்கூடிய உளைச்சல் என்பது அதாவது நல்லா லவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஏதோ ஒரு காரணத்தினால பிரிவு இந்த பிரிவு என்பது உறவு வராமல் இருக்கிறதே பரவாயில்ல நல்லா பழகிட்டு பிரியுதுங்கிறது மனிதனுக்கு ஆகாத விஷயம் மனிதனால் அட்டாச் தான் பண்ணிக்க முடியும் மனிதனுடைய மனம் என்பது எல்லாத்தையும் சேர்த்துக்கக்கூடிய தன்மையை உடையது நீங்கள் புரிஞ்சுக்கணும் மனம் நிம்மதி அடைய வேணும்னா எல்லாத்தையும் பிரிகிற தன்மையில் மனது மாறணும் விட்டு விலகக்கூடிய தன்மையில் மாறணும் எல்லாத்தையும் அடுக்கி அடுக்கி சேர்த்து வச்சுக்கிற தன்மையில் மனம் என்பது மறுபடி மறுபடி பர்டன் இந்த பொதி மூட்டை எடுத்து இந்த ஒரு ஒட்டகத்து மேலே போடுவாங்க அந்த மாதிரி வந்து ப்ராப்பர்ட்டியை சேர்த்துக்கணும் பானத்தை சேர்த்துக்கணும் உறவை சேர்த்துக்கணும் காதலை சேர்த்துக்கணும் அவங்க மேல உயிருக்கு உயிரா பாசம் வைக்கணும் உயிருக்கு உயிரா பாசம் வைக்காம இருக்க முடியுமான்னா அன்பு என்பது ரொம்ப கட்டாய தேவை தான் அந்த உலகம் இயங்குது ஆனாலும் கூட அந்த அன்ப தாமக மேல இருக்கிற தண்ணி மாதிரி வேணும்னா வைக்கவும் வேண்டாம்னா எடுக்கவும்ங்கிற பக்குவம் யாருக்கு வருதோ அவர்களால மட்டும்தான் ராத்திரி நிம்மதியா தூங்க முடியும் எந்த உறவா இருந்தாலும் சரி ஒரு அம்மா கூட தான் பையன் மேல பாசம் வைக்கிறா குழந்தையே பத்து மாதம் சுமந்து பெற்று அந்த பத்து மாதம் சுமந்து கொடுத்த பெற்ற குழந்தை ஒரு இருபத்தி ஆறு வயசு ஆகும்போது கல்யாணம் பண்ணுறான் இன்னொரு பொண்ணை அப்போ அம்மா வைக்கிற பாசம் அம்மாவுக்கு அதை தாங்க முடியாது ஐயோ என் பையன் என்னை விட்டு அப்படி தான் ஒரு அப்பாக்கும் ஒரு பொண்ணை நினச்சி தாங்க முடியாது எந்த ஒரு அன்பும் ஒரு ஸ்டாப்பிங்கில் பஸ்ஸில் ஏறி இன்னொரு ஸ்டாப்பிங்கில் தான் ஆகவே வேண்டும் இது மாற்றே இல்லை இது இயற்கையுடைய நீதி அப்போ எவ்வளோ க்ளோஸாக நீங்கள் வெச்சிக ராசி நீங்கள் எதிர்பார்த்தாலும் எவ்வளோ க்ளோஸாக ஒருத்தர் மேல் அன்பு வச்சாலும் ஒரு ஸ்டாப்பிங்கில் ஒன்று நீங்கள் இறங்குவீங்க இல்லை உங்களுக்கு முன்னாடி அவங்க இறங்குவாங்க இது சாத்தியமே ஆக இந்த இதில் நீங்கள் வெளில வரணும் ரெண்டாவது விரச்சிகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் முடக்கத்தை நம்ம பார்க்க முடியுது கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமா சிவியரான பிஸ்னஸ் லாஸ் பணம் அப்படியே பட்டுவாடால் அப்படியே முடங்கி கிடக்கிறது அப்படியே தொழில் வந்து அடுத்த ஸ்டேஜ்களில் இருக்கிறதுக்கே சர்வைவ் ஆகிறதுக்கே முடியல தொழில் வந்து முடக்கம் அடையிறது கூடியது தொழில் முடக்கம் என்பது விருச்சிக ராசிக்கு சரளமாக நம்ம பார்க்க முடியுது மூன்றாவது பாயிண்ட்டு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த இல்லற வாழ்க்கை திருமணத்தில் ஏற்பட்ட பந்தத்தில் ஏற்பட்ட விரிசல்கள் இந்த இல்லற பந்தத்தில் ஏற்படக்கூடிய விரிசல்கள் விருச்சிக ராசிக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற்று ஜாதி வேற்று மதம் ஏன் நாடு விட்டு நாடு கண்டம் விட்டு கண்டம் மேரேஜ் பண்ணுறது யார் நமர் குப்சாமி அவர் யாரை கல்யாணம் பண்ணியிருக்காரு டயானாவை கல்யாணம் பண்ணியிருக்காரு ஏன் அப்படின்னா அவர் ராசி தான் டயானாக்கும் குப்சாமி மேல விருப்பம் வருது ஏன்னா அவர் விருச்சிக ராசி சோ இது வந்து சாத்தியம்னா இது வந்து விருச்சிக ராசியில மட்டும்தான் இந்த மாதிரி திருமணம் வாழ்க்கை செய்தவர்கள் விருச்சிக ராசியில கொஞ்சம் கூட சம்மந்தம் இல்லாமல் வாழுவாங்க ஆனால் ஒரு இது ஒரு சூட்சமம் என்னன்னா விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய எண்பது சதவிகித பேருக்கு திருமணத்திற்கு அப்புறம் தான் வாழ்க்கை ஆனால் சில பேருக்கு ராசியில இந்த திருமண பந்தம்ங்கிறது கொடூரமானதா இருக்கும் எப்படின்னா தாக்குதல் வார்த்தை தாக்குதல் உடல் அளவில் தாக்குதல் இந்த மாதிரி வயலன்ஸ் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கு இந்த இது ஒரு அவஸ்தை வராங்க விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய இந்த மூன்று விஷயங்கள் ஒன்று தொழில் முடக்கம் மற்றொன்று உறவுகளில் பிரச்சனை செல்ஃபாகவே மூணாவது பெரிய பிரச்சனை மனசுல தன்னாலவே அழுத்தம் பண்ணிக்கிறது எப்பவுமே அழுத்தமாகவே இருக்குது நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி நான் சோகமாக தான் இருப்பேன் அப்படிங்கிற முடிவில் இருக்கக்கூடியதை வெளில ஒண்ணும் இப்போ விருச்சிக என்ன நடக்க போகுது குரு பகவானுடைய ஏழாம் பார்வையினால மனதில் தெளிவு என்பது பிறக்கும் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய நிலையில் அந்த சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது நீச்ச பங்க ராஜயோகத்தை சந்திர பகவான் அடைவார் இதுல நீச்ச பங்கம் என்பது ஒன்று நீச்ச பங்க ராஜயோகம் என்பது ஒன்று நீச்ச பங்கம்னா மனசு ரொம்ப அழுத்தமா இருக்கும் கொஞ்சம் நியூட்ரல் நல்ல நிலைமைக்கு வருது நீச்சம் நீச்ச பங்கம்ங்கிறது நீச்ச பங்க ராஜயோகம்னா ஜீரோக்கு வந்த மனசு மறுபடியும் ஹண்ட்ரட்ல போய் உட்கார்றது ராஜயோகம்னு சொல்றோம் இப்போ மனது புத்துணர்ச்சி அடைஞ்சா மாதிரி திடீர்னு யாரோ பேயல உள்ள பூந்துட்டா மாதிரி பல விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த குரு பார்வையினால மிகப்பெரிய அளவில் மனதில் தெளிவு பெறுவீர்கள் பாயிண்ட் நம்பர் ஒன் பாயிண்ட் நம்பர் டூ தனகாரகன் அப்படிங்கிறதுனால இந்த தொழில் முடக்கத்தை விளக்குவார் குரு பகவான் எஸ்பெஷலி எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி ப்ரொஃபசர்ஸ் டீச்சர்ஸ் லக்சரர்ஸ் சயின்டிஸ்ட் டாக்டர்ஸ் போலீஸ்மென் கோர்ட்டில் வேலை செய்யக்கூடிய விருச்சிகராசி இவர்கள் எல்லாருக்கும் குரு பகவான் தொழில் முடக்கத்தை அறவே நீக்குவார் மூன்று இந்த விச்சிகராசியை குரு பகவான் பார்ப்பதுனால கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் என்பது முழுமையாக அகல் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் அடுத்தபடியாக மகர ராசியை குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் இதுவரைக்கும் ராசிக்கு என்ன நடக்குது மகர ராசிக்கு முக்கியமாக என்ன நடக்குதுன்னா ஏமாற்றங்கள் உத்தரை நம்பி நீங்கள் ஏமாந்து போனது நான் வந்து பணத்தை மட்டும் சொல்லலை ஒருத்தரை நம்பி ஒரு வேலையை கொடுத்து ஏமாந்து போனது ஒருத்தருக்கிட்ட ரகசியம் ஒன்று சொல்லி அதை நம்பி அவங்க ஊர் ஊராக சொன்னது ஒருத்தர்கிட்ட வந்து உங்கள் மனசை பறி கொடுத்து அன்பையும் பாசத்தையும் எதிர்பார்த்து ஏமாந்து போனது இப்படி ஏமாந்து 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 போகிறது மகர் ராசிக்கு கடந்த ஒரு ஏழு வருஷமாக அசால்ட்டாக நடக்குது எல்லாத்தையும் நம்பி ஏமாறுறது வாழ்க்கையை விட்டுறது இது ஒன்று ரெண்டாவது மகர் ராசிக்கு வேறு என்ன பிரச்சனைனா முக்கியமான பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இந்த பணம் என்ன பண்ணோம்னா வாழ்க்கையை அப்படியே லாக் பண்ணி வச்சிடும் கை கால் எல்லாத்தையும் கட்டி கழுத்தெல்லாம் கட்டி தொங்க விட்டணும் இந்த பணம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லானது இந்த காலகட்டத்தில் இந்த பணம் இல்லாமல் ஒரு மனிதன் பிறக்கவும் முடியாது சாகவும் கூட முடியாது சரி செத்துட்டா எரிக்கவும் கூட முடியாது இந்த பணம் வந்து அவ்வளோ ஒரு மோசமான ஒரு விஷயம் அவ்வளோ ஒரு டெட்லியான ஒரு இது அந்த பணம் வந்து விரச்சிக ராசி அன்ப அந்த பணம் வந்து மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு அஞ்சு வருஷமாக டேக்காக காட்டுது எஸ்கேப் ஆகுது வர மாதிரி இருக்கு ஆனால் வரல அதுதான் நம்ம தமிழ் படத்தில் கூட வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்கிற மாதிரி பணம் என்பது மகர ராசி என்பர்களுக்கு படாத பாடுபடுத்துது இந்த பணத்தை எப்படி வந்து கைப்பற்றுவது இது குருவுடைய பார்வை தனகாரனுடைய பார்வையினால் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஸ்டெபிலைஸ் ஆகும் சிறப்பு பார்வை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் தவிர மகர ராசி என்பர்களை ஏடரை சனியுடைய காட்டம் அடிச்சு நொறுக்கி அப்பளமாக்கி ஓரத்தில் உட்கார வச்சிருக்கு மகர ராசி பல அன்பர்களை ஓடி இருந்தால் தெருக்கோடி கொண்டு வந்துருச்சு அந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் ரிவைவ் ஆகி தன்னுடைய வியாபாரமாக இருக்கட்டும் தன்னுடைய வேலை வாய்ப்பாக இருக்கட்டும் ரிவைவ் ஆகி மறுபடி ஒரு நல்ல பொசிஷனில் வரத்துக்கு உண்டான அத்துணை வேலைகளையும் இந்த குரு பகவான் செஞ்சே தீருவார் இது ஒன்று இதெல்லாம் மேலே குரு பகவான் செய்யக்கூடிய இன்னொரு விஷயம் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் பார்க்கும்போது மகர ராசிக்கு பாக்யங்கள் கொட்டும் பாக்கியம்ங்கிறது கைக்கு ஏற்றது வாய் கேட்டாது இந்த கஷ்டம் இந்த ஏழரசனினால தோ மாமா தான் சொந்த மாமா தான் அவர் தான் கம்பெனியில் பெரிய பொசிஷனில் இருக்கார் அந்த கம்பெனியில் அவராலேயே ஒரு வேலை வாங்கி தர முடியல தெரிஞ்ச ஃப்ரெண்டு தான் நல்ல பொசிஷனில் இருக்கு அவன் கம்பெனியில் நம்மளை ரெஃபர் பண்ண மாட்டேங்கலாம் நமக்கு எல்லா தகுதியும் இருக்குது படிப்பு இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது எல்லாம் இருக்குன்னா ரெஃபர் பண்ண மாட்டேங்கலாம் சொந்த காதலி தான் அவளால் நம்மளை பார்க்க முடியும் பேச முடியும் ஆனால் வேற ஒருத்தருக்கு ரூட்டு போட்டுட்ருக்காங்க இது எல்லாம் எப்படி நடக்குது தயம் உங்கள் நேரம் சரியில்லைன்னு சொன்னால் உங்களை வந்து என்ன சொல்றது ஒரு பெரிய ஒரு கட்டப்பூச்சி கூட உங்களை வந்து கால் எடுத்து உதைக்கும்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி டயம் சரியில்லைன்னு சொன்னா என்ன வேணா நடக்கும் அப்போ விநாச காலே விபரீத்த புக்தி நமக்கு கூட மைண்டு தப்பா கூட வேலை செய்யும் நல்லவரா யாராவது நமக்கு நல்லது செய்ய வரும்போது அவங்கள தப்பா நினைக்கிறதும் கெட்டது வர நினைக்கிறவங்கள நம்ம நல்லவங்களாக நினைக்கிறதும் கூட நம்மளோட பேட் டைம் தான் அப்ப மகர ராசிக்கு பாக்கியங்கள் கிடைக்கும் பாக்கியங்கள்னால் இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணக்கூடிய ஒரு கல்வி சார்ந்த விஷயமோ வேலை சார்ந்த விஷயமோ திருமணம் சார்ந்த விஷயமோ ஆரோக்கியம் சார்ந்த விஷயமோ இல்லை ஒரு பென்ஷனுக்கே அப்ளை பண்ணிருக்கீங்க இன்னும் வரலைன்னாலும் கூட எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலகட்டங்கள் எத்தனை வேணால் நீங்கள் எதை வேணாம் எடுத்துக்கோங்க உங்கள் ஆசைகள் உங்கள் விருப்பங்கள் உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் மகர ராசி அன்பர்களே உங்களுக்கு குருவுடைய சிறப்பு பார்வையினால் நல்ல காலம் பிறக்கத்தான் போகிறது மே ஒன்றாம் தேதி முதல் ஆக நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் இந்த தக்க வைத்துக் கொள்ள குரு பகவானை பிரார்த்தனை செய்ய வேண்டும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் விரதம் இருங்கள் விரதம்ங்கிறது தப்பு இல்லை நம்மளை வருத்திக்கிட்டு இருக்கிறது நம்ம உடம்புங்கிற அனாட்டமைக்கு கூட ஒரு சைக்கிள் தேவைப்படுது காலியா விடுங்க ஒரு நாள் எதையும் சாப்பிடாம நான் வெஜிடேரியனை தவிரங்க இது மாதிரி தவிர்க்க தவிர்க்க உங்களுக்கு உடல் ஆரோக்கியமும் மன ஆரோக்கியமும் மேம்பட்டே தீரும் ஆக என் அன்பிற்குரிய கன்னி விருச்சிக மகர ராசி நேயர்களே உங்களுடைய வாழ்க்கை குரு பகவானுடைய ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வைகளால் பொற்காலமாய் மாறப்போகிறது என்பதில் ஐயப்பாடு தேவையில்லை மீண்டும் உங்களை மறுபடி வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்